வணக்கம் மாணவர்களே, 10ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1ல் இருக்கிற உறவுகளும் சார்புகளும் பாடத்திலிருந்து எடுத்துக்காட்டு கணக்கு முதல்ல உள்ளதை பார்க்கலாம். A equal to 1, 3, 5, B equal to 2, 3 எனில் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல ஏ இன்ட்டு பி மற்றும் பி இன்ட்டு ஏவை காண்க. இரண்டாவதாக A cross B equal B cross A ஆகுமா, இல்லை எனில் ஏன்? மூன்றாவதாக n of A cross B equal n of B cross A equal n of A cross n of BA என காட்டுக அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம தீர்வுன்னு எழுதிட்டு இந்த இன்ட்டுன்னு இருக்குது பற்றி கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கார்டீஷியன் பெருக்கல்னு சொல்லலாம், கிராஸ்ன்னு சொல்லலாம். இப்போது ஃபஸ்ட்டு கணக்கை எடுத்து எழுதிக்கலாம். ஏ 1, 3, 5, பி ஈக்குவல் 2, 3 அப்படின்னு ப்ராக்கெட் உள்ள எழுதிக்கலாம். முதலாவதாக ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பியை கண்டுபிடிச்சிடலாங்களா? ஏ கிராஸ் பி ஈக்குவல் அப்படிங்கிறத இப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணணும். இப்போ நம்ம இதில் வந்து இதோட பெருக்கணும். எப்படி பெருக்கலாம்? இங்கே ரஃப் ஒர்க்குக்கு எழுதிக்கலாம். ஏ ஈக்குவல் 1, 3, 5, இங்கே பி ஈக்குவல் 2, 3 இருக்குங்களா? இப்போது ஏ வந்து பியால் பெருக்கணும். 1 இன்ட்டு 2, 1 பெருக்கல் 3. இப்போ இங்கே இதை எடுத்து எழுதிக்கலாங்களா? 1, 2, 1, 3. அடுத்து என்ன பண்ணணும்? இங்கே 3 இருக்குங்களா? இந்த 3 வந்து பியை பெருக்கணும். 3, 2, 3, 3. இங்கே எழுதிக்கலாம் திரும்ப. 3, 2, 3, 3. அப்புறம் பாக்கி என்ன இருக்குது? 5 இருக்குங்களா? 5, 2, 5, 3, 5, 2, 5, 3. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏ இன்ட்டு பியை கண்டுபிடிச்சாச்சு. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்பர் 1ன்னு போட்டுக்கலாம். பி இன்ட்டு ஏ. அடுத்து பி இன்ட்டு ஏ தானே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இங்கே எழுதிக்கலாம். பி ஃபஸ்ட்டு பி எழுதணும். பி ஈக்குவல் 2, 3, ஏ ஈக்குவல் 1, 3, 5.
இதை பியை வந்து ஏவை பெருக்கணும். 2, 1, அப்புறம் 2, 3 வரும். இப்போ இதை இங்கே எடுத்து எழுதிடலாங்களா? 2, 1, 2, 3, 2, 5 அவனு. ஓகே, இப்போ 3, 3, 1, 3, 3, 3, 5. அதையும் எடுத்து இங்கே எழுதிக்கணும் நம்ம. 3, 1, 3, 3, 3, 5. இப்போ நம்ம ஏ இன்ட்டு பிஏ கண்டுபிடிச்சாச்சு, பி இன்ட்டு ஏயும் கண்டுபிடிச்சாச்சு. இங்கே 1 2ன்னு நம்பர் போட்டாச்சு. இப்போ ரெண்டாவதாக என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா, என்ன கேட்டிருக்காங்க? A into B equal B cross A ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ கிராஸ் பிக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற விடைகளும் பி கிராஸ் ஏவுக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற விடைகளும் சமமாக ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈக்குவலாக இல்லை. எப்படி அப்படின்னா, இங்கே 1, 2 இருக்கா, இங்கே 2, 1 இருக்குது. அப்போ இது not equal. இங்கே என்ன எழுதணும் அப்படின்னா, 1 இங்கே கண்டுபிடிச்சிருக்கோங்களா இல்லையா, 1 மற்றும் 2இன் மூலமாக A into B not equal B into A. ஏனெனில் கேள்வி கேட்டிருக்காங்களா? ஏனெனில் இங்கே 1, 2 வந்திருக்கு, இங்கே 2, 1 இருக்குது. அப்போ அது வந்து not equal. அதை எடுத்து நம்ம இங்கே எழுதிக்கணும். 1, 2 not equal 2, 1. அதே போல் இன்னொரு ஒரு எழுதலாமா? 1, 3 not equal 3, 1. இதே போல் அதில் உள்ளது எதுவுமே ஈக்குவல் கிடையாது, எல்லாமே not equal. இப்போ மூன்றாவதாக என்ன கேட்டிருக்காங்க அதை பார்க்கலாங்களா? N of A cross B equal n of B cross A equal n of A cross n of B அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது n என்ன நம்பர்னு அர்த்தம். ஏ கிராஸ் பி என்ன இருக்குது அப்படின்றா, ஏவில் என்னென்ன நம்பர்ஸ்? ஏல 1 2 3 நம்பர் இருக்குது. பியில் வந்து 1 2 எண்கள் மட்டுமே இருக்குது. அப்போது ஏல என்ன வரணும்? 3 into 2 equal n of B into A அப்படின்னா 2 இன் கிராஸ் 3 ஈக்குவல் N of A என்ன நம்பர்ஸ் இருக்குது அங்கே? 3 நம்பர் இருக்கா? என் ஆஃப் பியில் 2. மூவி ரெண்டு ஆறு இல்லைங்களா? ஈக்குவல் என் ஆஃப் மூவி ரெண்டு, ரெண்டு மூணு ஆறு. அது ரெண்டும் ஒரே நம்பர்னா ஆறு தானே வந்திருக்கு. ஈக்குவல் இதை n of 3 into n of 2 என்ன வரும்? என் ஆஃப் 6. இது எல்லாமே ஈக்குவல். இந்த கணக்கு முடிஞ்சிச்சு, எடுத்துக்காட்டு கணக்கு. இதில் எல்லாத்துலேயுமே 6 6 6 தானே இருக்குது. அப்போ எல்லாமே equal. N of A into B equal n of B into A equal n of A into cross n of B, எல்லாமே ஈக்குவல்.